இந்த ஒரு கதை ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி தேனி பக்கத்துல பூதிபுரம் அப்படிங்கிற கிராமத்துல அஸ்வின், கிஷோர், மோகன் அப்படின்னு மூணு நண்பர்களுக்கு நடந்த ஒரு பயங்கரமான சம்பவம் தான். இந்த ஒரு கதையை தான் நம்ம இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறோம். தேனியில அஸ்வின், கிஷோர், மோகன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நண்பர்கள் காலேஜ்ல செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. இவனுங்க மூணு பேருமே காலேஜ்ல ஒரு அராத்து பண்ற பசங்க தான். அங்க உள்ள ஸ்டாஃபுக்கெல்லாம் அவ்வளவா மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. எனக்கு என்னன்னு சொல்லிட்டு ஜாலியா தான் சுத்திட்டு இருப்பானுங்க. அப்படி காலேஜ்ல அடவடியா சுத்திட்டு இருந்த இந்த பசங்க ஒரு நாள் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, சே இந்த ஒரு மொக்க காலேஜ்ல வந்து சேர்ந்துகிட்டு ரொம்பவே தொல்லையா இருக்குடா, ஒரு ஆன்வல் நடத்த மாட்டாங்க, டூருக்கு கூட்டு போக மாட்டானுங்க, என்னடா காலேஜ் நடத்துறானுங்க, படி படின்னு சொல்றாங்களே தவிர நம்மளை என்ஜாய் பண்ணவே விட மாட்டானுங்களே அப்படின்னு மூணு பேருமே மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கானுங்க. அப்போதான் அதுக்கு அஸ்வின் என்ன சொல்றானா, என்ன நம்ம மூணு பேர் சேர்ந்து ஒரு ட்ரிப் போனா என்ன, இவனுங்க என்ன நம்மளை கூட்டு போறது, நம்மளே ஒரு ட்ரிப் போலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு இவங்க ரெண்டு பேருமே செம்ம பிளான்டா, வாடா போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றானுங்க. அப்படி பிளான் போட்டவங்க கொடைக்கானலுக்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதி இவனுங்க மூணு பேரும் ட்ரிப் போலாம்னு சொல்லிட்டு தேனியில இருந்து கொடைக்கானலுக்கு பைக்லேயே போலாம்னு சொல்லிட்டு போறானுங்க. அப்படியே போற வழியிலேயே நிறைய பிளேஸை சுத்தி பார்த்துட்டு அங்க இங்கெல்லாம் நின்று போட்டோலாம் எடுத்து ஃபேஸ்புக்கெல்லாம் போட்டு நல்லா ஜாலியா இருக்கானுங்க. அப்படியே போயிட்டே இருக்க அவனுங்க ரூட்டை மறந்து வேற வழியில போயிடுறானுங்க. இப்ப என்னடா பண்றது, நம்ம வேற ரூட்டை மாத்திட்டு ரொம்ப தூரம் வந்த மாதிரி இருக்கு, திரும்பி இப்போ எப்படா போறதுன்னு சொல்லிட்டு மேப் எடுத்து பார்த்துட்டு திரும்பியும் கொடைக்கானல் ரூட்டை பிடிச்சிட்டு கிளம்புறானுங்க. ஆனா மணி கரெக்டா ஏழு மணி போல ஆயிடுது. அதுக்கு உடனே மோகன் என்ன சொல்றானா, ஏ ரொம்பவே இருட்டிக்கிட்டே வருதுடா, இதுக்கப்புறம் நம்ம பைக்ல டிராவல் பண்ண வேணாம்டா, நம்ம போறது வேற காடு பகுதி, அதனால நம்ம இங்க எங்கேயாவது ரூம் எடுத்து தங்கிட்டு அப்புறமா காலையில போலாம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு கிஷோரும் ஆமாண்டா அவன் சொல்றது கரெக்ட் தான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மூணு பேரும் இங்க எங்கேயாவது தங்குற மாதிரி ஏதாவது ரூம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டே போறானுங்க. ஆனா அந்த ஒரு சைடு எந்த ஒரு ஹோட்டலோ ரூமும் எதுவுமே இருக்கிற மாதிரியே தெரியல. இப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்க நிலையில ஒரு பஸ் ஸ்டாப் மட்டும் ஒண்ணு வருது. அங்க ஏதோ பஸ் ஸ்டாப்லாம் கட்டி ஏதோ உட்கார மாதிரி அழகா செட்டப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால மூணு பேர் என்ன பண்றாங்கன்னா அங்க போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா போலாம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றானுங்க. அதுக்கப்புறம் மூணு பேர் அந்த ஒரு பஸ் ஸ்டாப்ல போய் உட்காந்து அவங்களுடைய பேக்ல இருந்த சில ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து ஆளுக்கு கொஞ்சமா சாப்பிட்டுட்டு அப்படியே சிரிச்சு பேசிட்டு உட்காந்துருந்தானுங்க. அப்போதான் பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடி கிஷோர் ஒரு வீடு ஒண்ணு பாக்குறான். அவன் சுத்தி முத்தியும் பாக்குறான். ஆனா அந்த ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடி இந்த ஒரு வீடு மட்டும்தான் இருக்கு. அதனால கிஷோர் என்ன பண்றானா, அவனுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ஏய் அங்க பாருங்கடா அந்த தூரத்துல ஒரு வீடு மட்டும் இருக்கு, வாங்கடா அங்க யாராவது இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்துட்டு வருவோம், நம்ம ஸ்டே பண்றதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுட்டு வருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே அந்த ஒரு வீட்டை நோக்கி போறானுங்க. அப்படியே கிட்ட கிட்ட போய்கிட்டே இருக்கானுங்க. லைட்டு கொஞ்சம் கொஞ்சமா அமைய ஆரம்பிக்குது. உடனே இதை பார்த்த பயந்த மோகன் என்ன பண்ணானா, டேய் இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு வீடு மட்டும்தான்டா இருக்கு, லைட்டும் எரிஞ்சு எரிஞ்சு அமையுதுடா, வாங்கடா போலாம் வேற இடத்துக்கு போய் கேட்டுக்கலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு கிஷோர், இவ்வளவு நேரம் நம்ம ஹோட்டல் தான்டா தேடிட்டு வந்தா, எங்கேயாவது இருந்துச்சா, இந்த வீட்டுல யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு அவங்ககிட்ட காச்சும் கேட்டுட்டு போவோம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் மூணு பேருமே அந்த ஒரு வீட்டுக்கிட்டே போயிடறானுங்க. ஆனா அந்த ஒரு வீட்டுல யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. இவனுங்களும் வெளியே இருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா உள்ள இருந்து யாருமே வரவே இல்லை. அதனால கிஷோர் என்ன பண்றான்னா கேட்டை திறந்து உள்ளார போறான். அவன் பின்னாடியே அஸ்வினும் போயிட்டே இருக்கிறான். ஆனா மோகன் மட்டும், டே என்னடா பண்றீங்க, இருட்டா இருக்கு, அந்த வீட்டுல ஏன்டா போறீங்க, வாங்கடா போலாம், எனக்கு வேற பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கான். அதுக்கு அஸ்வின், டே உனக்கு பயமாச்சுல நீ ஓடுறா, நாங்க போய் கேட்டு வரோம், அங்க போய் நீ உட்காரா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறமா மூணு பேருமே அந்த ஒரு கதவு கிட்ட போயிடறானுங்க. கதவை போய் பார்த்தா கதவு தாழ்பால் போடாம திறந்துதான் இருந்துச்சு.
உடனே கிஷோர் என்ன பண்ணான்னா கதவை திறந்து உள்ளார பாக்குறான். ஆனா உள்ளார காலியா யாருமே இல்லாம இருந்துச்சு. இடமும் நல்லா உட்கார மாதிரி வசதியா இருந்தனால என்ன பண்ணானுங்கன்னா, டேய் இது யாரோட தோட்டத்து வீடு போலடா, போறனுங்க ஏதோ ஒரு நினைப்புல இந்த ஒரு வீட்டை கூட பூட்டாம போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதானே பார்த்தா தனியா இருந்தோடனே நானே கொஞ்சம் பயந்துட்டேன்டா. சரி என்னமோ போ, இவனுங்க இப்படி போனனால நம்மளுக்கு வசதியா போயிடுச்சு, இன்னைக்கு நைட்டு இங்கேயே உட்காந்து நம்ம பாட்டி கொண்டாட்டி போயிடலாம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றான் கிஷோர். அதுக்கு அஸ்வின், டேய் உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க, டேய் இந்த வீடே தனியா இருக்கு, யாருமே இல்லாம இருக்கு, கூட்டமா வேற இருக்கு, யாராவது வந்துட்டா என்னடா பண்ணுவ, வாடா நம்ம இந்த ஒரு இடத்துட்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். டேய் நீ ஏன்டா புலம்பிக்கிட்டே இருக்க, அதான் யாருமே இல்ல, அப்புறம் என்னடா மணி தான் ஒன்பது மணிக்கு மேல ஆயிடுச்சுல, இனிமே எவன்டா வரப்போறான் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேக்ல உள்ள சரக்கு பாட்டில் சைடிஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு உட்காந்துறானுங்க. அதுக்கப்புறமா மூணு பேருமே சேர்ந்து சரக்கு அடிக்க ஆரம்பிக்கிறானுங்க. அப்படி சரக்கு அடிச்சுட்டே இருக்கும்போது மூணு பேத்துக்குமே ரொம்பவே போதை ஓவர் ஆயிடுச்சு. ரொம்ப ஜாலியா மூணு பேருமே ஓட்டிட்டு நல்லா காமெடி பண்ணிட்டு உட்காந்துருந்தானுங்க. அப்பதான் திடீர்னு ஒரு சத்தம், யாரோ ஒரு பானை தூக்கி உடைக்கிற மாதிரி. மூணு பேரும் அந்த ஒரு போதையில, டேய் எவன்டா அந்த ஒரு பானை தள்ளிவிட்டு உடைச்சது அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு மீதி ரெண்டு பேரும், ஏ நான்லாம் இல்லடா, ஏன்டா நீ வேற, எனக்கே ரொம்ப போதையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி உளறிக்கிட்டே பேசுறானுங்க. அதுக்கப்புறம் அங்க உள்ள லைட்லாம் திடீர்னு ஆஃப் ஆகுது. லைட்டு ஆஃப் ஆகுறத பார்த்துட்டு மூணு பேருமே அவனுடைய மொபைல் எடுத்து டார்ச் அடிக்க ஆரம்பிச்சானுங்க. அப்போதான் டார்ச்சுக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு உருவம் அந்தானே இந்தானே கிராஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. இதை பார்த்துட்டு அஸ்வின் ரொம்பவே பயப்படுறான். டேய் இப்போ ஏதோ டார்ச் லைட் அப்படின்னு கிராஸ் ஆனிச்சுடா, நீங்க ஏதாவது பாத்தீங்களாடா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு மோகனு, டேய் இவ்வளவு நேரம் நான் பயந்துட்டு இருந்தா இப்ப நீ என்னடா பயப்படுற மாதிரி ஆக்டிங் காமிக்கிறடா, சீ மூடு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்படி இவனுங்க மூணு பேருமே பேசிட்டே இருக்கும்போது கதவு கிட்ட யாரோ வந்து நிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படி நின்னவங்க அந்த ஒரு கதவை தட்டுறாங்க வேகமா. இந்த சவுண்டை கேட்டு இருட்டுல மூணு பேருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. யாருங்க யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கப்புறமா கதவுக்கு பின்னாடி நின்ன அந்த ஒரு உருவம் மெல்ல மெல்லமா ரைட் சைட்ல நடந்து வந்து அந்த ஒரு சைட்ல இருக்கிற ஜன்னலை நோக்கி வருது. உடனே இதை பார்த்துட்டு இருந்த மூணு பேருமே என்ன பண்ணானுங்கன்னா, டேய் யாரோ வெளியே இருந்துட்டு வராங்கடா, இப்போ என்னடா பண்றேன்னு சொல்லிட்டு மூணு பேருமே ரொம்பவே பயப்படுறானுங்க. அப்போ டக்குன்னு அந்த ஒரு உருவம் ஜன்னலை கிராஸ் பண்ணி போகுது. இதை பார்த்து அவனுங்க, டேய் அதை பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலடா, ஏதோ வேற ஏதோ ஒரு உருவம் மாதிரி தெரியுதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறமா கிஷோர் தைரியத்தை வர வச்சுட்டு, டேய் இருடா நான் போய் அது என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்டா அப்படிங்கிற மாதிரி வெளியே கிளம்புறான். அதுக்கு இவனுங்க ரெண்டு பேரும், டேய் அங்க போவதா அது என்னன்னே தெரியல, நீ ஏன்டா இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கானுங்க. இவனு ரெண்டு பேரும் பேச்சையும் கேட்காம கிஷோர் அந்த ஒரு கதவை ஓபன் பண்ணிட்டு வெளியே போறான். அப்போ ஓபன் பண்ணி பார்த்தா கதவுக்கு பின்னாடி யாருமே இல்ல. டேய் யாருமே இல்லடா, அது ஏதோ ஒரு பிரம்ம போலடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கேப்ல டப்புன்னு ஒரு உருவம் அவனை இழுத்துட்டு போயிடுச்சு. இதை பார்த்து பயந்துட்டு ரெண்டு பேருமே அலற வச்சுட்டு கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. டேய் கிஷோர் எங்கடா போனா, டே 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடுறானுங்க. ஆனா அந்த ஒரு உருவம் கிஷோர் இழுத்துட்டு வேக வேக வேகமா போயிட்டே இருக்கு. டக்குன்னு அந்த உருவம் என்ன பண்ணுச்சுன்னா கிஷோர் தூக்கிட்டு அந்த வீட்டுக்கு வெளியே தூக்கி போட்டுருது. உடனே இதை பார்த்துட்டு பயந்தவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணானுங்கன்னா வேக வேகமா ஓடி போயிட்டு கிஷோர் தூக்கி தோல்ல வச்சுட்டு அந்த ஒரு இடத்த விட்டுட்டு வேக வேகமா ஓடி அந்த பைக்ல இருந்து அந்த இடத்த விட்டுட்டு கிளம்புறானுங்க. அதுக்கப்புறமா அந்த ஒரு இடத்து பக்கம் கூட அவனை திரும்பி கூட பார்க்காம வேகமா போயிட்டானுங்க. இதுக்கு தான் பெரியவங்களா சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயத்துலயுமே முந்திரி கொட்டை மாதிரி போக கூடாதுன்னு. ஸோ இந்த ஒரு கதை உங்களை பயமுறுத்திருக்கணும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான கதையெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.